விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீர் மேலாண்மைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். அதில் ஒன்று வந்து நீர் சேகரிக்கிறது, இன்னொன்று
இன்னொன்று வந்து நீர் செலவு செய்கிறது.
ஆமாம் நீர் சேகரிக்கிறதை பொ பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம பார்த்தோம்.
ம்.
ஸோ நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாக நம்ம வந்து அகழ் தோண்டியிருக்கோம்.
ம் ம்.
அந்த அகழில் நீர் வந்து மழை நீர் வந்து சேகரிக்கப்பட்டு உங்களுக்கு பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நீர் அளவு வந்து உங்களுக்கு வந்து கிராஜுவலாக உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம நிலத்துல இருக்கக்கூடிய போரு, கிணறு வந்து நல்லா ரீசார்ஜ் ஆகும், வாட்டர் ரீசார்ஜ் ஆகும். நமக்கு அது ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இது நீர் செலவு பண்ணுறது. ஸோ இந்த நீர் செலவு செய்கிறத பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. இப்போ ஒரு சின்ன இடமா இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம மேனுவல் இரிகேஷனே பண்ணலாம்.
ஆமாம்.
நேரடியாக நம்ம என்ன பண்ணலாம்னா போயிட்டு தண்ணியை வந்து பாய்க்கலாம். இது ஒரு சின்ன இடம்,
சின்ன இடம்னா எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ மாடி தோட்டம்லாம் வைக்கிறாங்க.
ஆ மாடி தோட்டம் இருக்குது, பண்ணிக்கலாம்.
ஸோ அவங்கெல்லாம் வந்து இதுக்கு வந்து ஒரு தனி செட்டப்லாம் பண்ணணும் அவசியம்.
ஒரு பத்து சென்ட் இருக்குது, இல்லை ஒரு அரை ஏக்கர் இருக்குது. ரெண்டாவது மெத்தடு பார்த்தீங்கன்னா ஃப்ளட் இரிகேஷன்.
ம். ஃப்ளட் இரிகேஷனா இந்த நெல் பயிர் போடுறவங்க, அதுக்கப்புறம் கடலை போடுறவங்க, இந்த மாதிரி பயிர்களுக்கெல்லாம் வந்து வெள்ளப்பாசனம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
மொத்தமாக தண்ணி வந்து திறந்து விட்டுருவாங்க. பட் ஆனால் இதில் வந்து தண்ணியோட செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம் அது பயிருக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து நீர் வந்து செலவு ஆக தான் செய்யும்.
பாசனம் செய்யணும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
மூணாவது மெத்தடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ்.
ம் ம்.
இது வந்து ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த கீரை, வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுற இடங்களெல்லாம் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இல்லை நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறாங்க ஸ்ப்ரிங்க்லர்ஸ். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி செலவு வந்து கொஞ்சம் கம்மியாகும்.
கம்மியாக இருக்கும். இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, தண்ணி வந்து இலை இலைகள்லாம் படுறதுனால பூச்சியோட தாக்குதல் வந்து கொஞ்சம் குறையும்.
இன்னொரு மெத்தடு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம்.
ம்.
ஸோ இது சொட்டு நீர் பாசனம் வந்து என்னன்னு சொன்னால் ரொம்ப கம்மியான செலவு வந்து பண்ணி தண்ணியை நம்ம வந்து நம்மளுடைய தாவரங்களை வந்து வளர்க்க வைக்கிறது.
வளர்க்குறது. ஓகே.
இந்த மூணு மெத்தடை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். நம்ம ஃப்ளட் இரிகேஷனும் பண்ணுவோம்.
ம்.
ஆனால் அது ரைஸு அந்த மாதிரி பண்ணும்போது, நம்ம பேடி அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து அது பண்ணிக்கலாம்.
பண்ணுவோம். ம்.
நம்ம இப்போ இங்கே நம்ம பண்ண போகிறது எல்லாமே என்னன்னு சொன்னால் சொட்டு நீர் பாசனம்.
ம்.
இன்னொன்று வந்து ஸ்ப்ரிங்க்லர்ஸ் யூஸ் பண்ண போகிறோம்.
ஸோ அதுக்காக நம்மளுடைய இந்த நிலத்துல ஏழேகால் ஏக்கரில் வந்து சொட்டு நீர் பாசனம் செட்டப் பண்ணுறதுக்காக ஒரு கம்பெனியை கான்டாக்ட் பண்ணி அதை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. இதில் முக்கியமான விஷயம்னா, இந்த கம்பெனி வந்து கவர்மெண்டோட சப்சிடி வந்து அவங்களே எல்லா எஃபர்ட் போட்டு எல்லா வேலையும் அவங்களே முடிச்சிட்டாங்க. நம்ம சைட்லேருந்து வெறும் வந்து அவங்க கேட்ட டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொடுத்தோம்.
ஆமாம், எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட்டோடைய சப்சிடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாக கொடுக்குறாங்க. இவங்க வந்து சிறு குறு விவசாயிகளாக இருந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நூறு சதவீதமும் மானியமாக கிடைச்சிரும் உங்களுக்கு.
ம். ம்.
சிறு குறு விவசாயிகளாக இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து எண்பது பர்சன்ட் நம்ம இருக்காது.
ம். ஆமாம். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மானியத்தில் இந்த செட்டப் வந்து போட்டுட்ருக்குறோம்.
கவர்மெண்ட் சப்சிடி இல்லாமல் வேற ஏதாச்சும் அடிஷ்னலான பொருள் தேவைப்படுதுன்னா அதோட அதில் வந்து நம்மளுடைய சார்ஜஸ் ஆட் ஆகும்.
ம். ஆமாம். ஸோ இந்த சொட்டு நீர் பாசனம் செட்டப் வந்து எப்படி போடுறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த செட்டப் நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாரு இல்லையா, அவர்கிட்ட நம்ம இது இதுக்கான டீட்டெயில்ஸும் நம்ம என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், இதோட டீட்டெயில்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரியணும்.
நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்.
ஆமாம்
என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சப்சிடி சொல்லாமலே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அவர்கிட்ட கேட்குறது மூலம் இதில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட், இதை எப்படி அணுகணுன்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவங்க வந்து வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே வந்து நம்ம நிலத்தை வந்து அளந்துட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம நம்ம வந்து என்ன பயிரிட போகிறோம், நம்மளுடைய எந்த இடத்துல என்ன கண்ணு வைக்க போகிறோன்றதுக்கு ஒரு பிளான் வந்து நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம். ஸோ நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு டிசைன் பண்ணி நம்ம நிலத்தை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக சர்வே பண்ணி ஸோ எங்கே வந்து நம்ம பள்ளம் தோண்டணும்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக அளந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் டே வந்து ஜேசிபி வர வச்சு இது ஃபுல்லாகவே அவங்க சொன்ன டீட்டெயில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ஒன்றரை நாள் ஆச்சு அதுக்கே. நெக்ஸ்ட் டே வந்து அவங்க எப்பவும் போல் இந்த பைப் வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
இது யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தோஃபிக். இது எல்லாமே இந்த வால்வ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது.
ம்
பார்த்தீங்களா? உங்களுக்கு கஷ்டமே இல்லை உங்களுக்கு. நம்ம நாம ஒரு வால் வாங்கின பார்த்தீங்களா வெளியே போயிட்டு, அது எப்படி இருந்தது?
ஆமாம்,
அது எவ்வளோ டைட்டாக இருந்தது உங்களை.
அது ரெண்டு கையை போட்டு ரொம்ப
நம்ம வந்து அது ஆக்ஷனில் கொண்டு வரதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது உங்களுக்கு, ரொம்ப சிம்பிளாக இருக்குது, நல்லா இருக்கு உங்களுக்கு. குவாலிட்டி நம்ம ஃபீல் பண்ண முடியுது. சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
சார் தான் வந்து நம்மளுடைய இந்த ஃபுல் Drip Irrigation எல்லாமே பண்ணி கொடுத்தாரு ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும். நான் என்ன நமக்கு வந்து ஃபுல்லாக பேசிக்காகவே எதுவுமே பண்ணாமல் வச்சுருந்தோம். நம்ம நம்ம இதில் வந்து மானியம் எப்படி அப்ளை பண்ணுறது, லே அவுட் வரும், அது எல்லாமே வந்து டிசைன் பண்ணி ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து பண்ணி கொடுத்தாரு அவர். சார் உங்களுடைய பேர் சொல்லுங்கள், உங்களுடைய கம்பெனி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
விஜயகுமார் சார் என்னோட பேர்.
ஓகே
ரெவல்யூஷன் இரிகேஷன் இந்தியா லிமிடெடில் இது ஆத்தரைஸ்டு டீலர் சார். அந்தந்த விவசாயிகளுக்கு அரசு மூலியமாக நம்ம Drip இரிகேஷனும் பண்ணித்தரோம், ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷனும் இது பண்ணி கொடுக்குறோங்க சார். இப்போ அஞ்சடி ஒன் அந்த ஸ்பேசிங் போட்டிருக்கோங்க சார். இதுக்கு பேர் வந்து மல்டி கிராப் ஸ்பேசிங்னு பேர். அதான் நம்ம இது அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது அந்த இடைவெளியில் வைக்கிற மாதிரி பயிர்கள் வந்து எந்த பயிர்னாலும் வச்சுக்கலாம்
சரி சார், இது ஃபஸ்ட்டு எனக்கு இது சொல்லுங்கள், இது வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யார் எலிஜிபிள்,
சார். அதாவது பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற விவசாயிகள் எல்லாருமே எலிஜிபிளிங்க சார்.
சின்ன இடம் பெரிய இடம்?
அஞ்சு ஏக்கர் கம்மியாக வச்சுருந்தாங்க அப்படின்னா சிறு குறு விவசாய சான்று சான்றிதழ் வந்தது அப்படின்னா அரசு மூலமாக வர்ற பொருள்களுக்கு வந்து எந்த அமௌண்ட்டும் கிடையாது சார். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடி. இதுக்கு அந்தந்த ஊரில் உள்ள விவசாயிகள் அந்த தாலுகாவில் உள்ள இது தோட்டக்கலைத்துறை இது அலுவலர்களை பார்த்தீங்கன்னா இது அவங்களே ஐடியா கொடுப்பாங்க சார்.
சரி
இல்லை உங்களுக்கு எதுவும் ஐடியா தேவைப்படுது அப்படின்னா என்னோட கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இந்த ப்ரொசீஜர் என்ன, இது அந்த ஏரியாவில் ஏஹெச்ஓ யார், அந்த ஏஓ யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடியா கொடுப்போங்க சார். இது அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் உங்கள் ஃபீல்டுக்கு வந்து ப்ரீ இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த ஸ்கீம் பண்ணி கொடுத்துருவாங்க சார். அந்த டாக்குமெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் கம்பெனி ஸ்டாஃப்னா நான் உங்கள் ஃபீல்டுக்கு அளக்கிறதுக்கு வருவேங்க சார். அந்த நிலத்துடைய ஒரிஜினல் சர்வே நம்பரு, எஃப்எம்பி அதாவது வரைபடம், இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம டிசைன் போடுவோம் சார். வாட்டர் குவாலிட்டி எப்படி இருக்குது, அது போரா கிணறா, அதில் வைக்கிற பயிர் தன்மை என்ன, அதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும், ஒரு ஏக்கரில் எத்தனை பயிர் வைக்கலாம், ஒரு வால்வில் எவ்வளோ பயிருக்கு அந்த மோட்டார் கெப்பாசிட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கால்குலேஷனை எடுத்து நம்ம ஒரு டிசைன் போடுவோம் சார்.
ஆ ரைட், ஓகே.
சரிங்களா? அதுக்கு மெட்டீரியல் எவ்வளோ தேவைப்படுது, அதில் கவர்மெண்ட் மானியத்தில் நமக்கு எவ்வளோ மெட்டீரியல் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் டிசைனும் கொட்டேஷனும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேங்க சார்.
ஓகே, டிசைனிங் வந்து ஃபுல்லாகவே நீங்களே பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை கஸ்டமர்ஸ் வந்து இப்போ வந்து சில பேர் வந்து அவங்க மாடல் வச்சுருப்பாங்க, இப்போ அந்த மாடலை வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆமாம் சார், டிசைனிங் கம்ப்ளீட் சார். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில விவசாயிகளுக்கு வந்து எனக்கு ஓரத்துலேயே போட்டு கொடுங்க, உள்ளேருந்து வண்டி உழவடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சார். அவங்க கேட்குற டிசைனுக்குள்ளே அந்த மோட்டார் பாயும் இது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இது அவங்க டிசைன்லேயே பண்ணி கொடுத்துருவோங்க சார். இப்போ இது ஒரு சில விவசாயிகளுக்கு வந்து அகலம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து ஒரு ஓரத்தில் போட சொன்னாங்க அப்படின்னா இது அவங்க டிசைனில் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி பாயலை இது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த டிசைன் இது ஃபெயிலியர் ஆயிரும் சார்.
செட் ஆகாது.
அந்நேரம் அந்த மோட்டார் எவ்வளோ தண்ணி கொடுக்கும், அது எந்த டிசைன் போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மருக்கு ரெஃபர் பண்ணுவோம் சார் நம்ம.
நீங்கள் தான் அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும், இதுதான் வந்து ஒர்க் அவுட் ஆகும், இது ஒர்க் அவுட் ஆகாது.
இது ஆமாம் சார், ஆமாம் சார். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு சில ஃபார்மர்ஸ்க்கு வந்து தெரியாது, புதுசாக இருப்பாங்க. நம்ம அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடு. ஏன்னா இது ஒன் டைம் ஒர்க்கிங் சார்.
ம்
அது வந்து பக்கா குவாலிட்டியாக இருந்தால் பட்சத்தில் அந்த ஸ்கீம் வந்து பலன் இல்லாமல் போயிடும்.
சரி, இப்போ நம்ம வந்து கவர்மெண்ட் மூலியமாக நம்ம வாங்குறதுனால இந்த குவாலிட்டியில் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் வருமா உங்களுக்கு?
இல்லை சார், வாய்ப்பே கிடையாதுங்க சார். அந்த லேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனி, அந்த சிஎம்எல் நம்பர் என்ன, அது ஐஎஸ்ஐயா ஐஎஸ்ஓவா, அது எந்த டேட்டில் ஓடி இருக்கு அப்படின்றது முதற்கொண்டு எம்போஸ் ஆயிருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Revolution Irrigation India Private Limited அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி நமக்கு பண்ணியிருக்கோங்க sir. Pipe, valve, head unit போக இந்த லேட்ரலு ஒவ்வொரு ட்ரிப்பர் முதற்கும் நம்ம கம்பெனி பேர் இருக்குங்க சார்.
Okay,
I S I branded quality. ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம கவர்மெண்ட்லேருந்து வருது அது குவாலிட்டி கம்மியாக இருக்கும்னு நினைப்பாங்க சார். அப்ரூவ்டு கம்பெனிலேருந்து வாங்குற எந்த ஒரு பொருளுமே குவாலிட்டி கம்மியாக இருக்காதுங்க சார்.
குவாலிட்டி லெஸ்ஸாக இருக்காது.
எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் சார்.
இது எல்லாருக்குமே இருக்க ஒரு டவுட்டு தான்.
ரிவல்யூஷன் இரிகேஷனை பொறுத்த அளவுக்கு வால்வுலேருந்து ஓஸ்லேருந்து ஒரு ட்ரிப்பர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ மெட்டீரியல் மட்டுமே சார் யூஸ் பண்ணுவாங்க.
உங்களுடைய
அதுவும் போக நம்ம மூணு வருஷத்துக்கு சர்வீஸ் கொடுப்போம் சார். இது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஏதாவது ஆச்சு அப்படின்னா அந்த பொருளை சரி பண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத விட அந்த பொருளை மாற்றி கொடுத்துருவோம் சார் நம்ம.
Very good, okay. நம்மளுடைய சர்வீஸ் வந்து எவ்வளோ தூரம் வரைக்கும் நீங்கள் பண்ணுறீங்க? நீங்கள் வந்து வெறும் இந்த ஏரியா மட்டும் பண்ணுறீங்களா, இல்லை த்ரூ அவுட் தமிழ்நாடும் பண்ணுறீங்களா, இல்லை த்ரூ அவுட் இந்தியா பண்ணுறீங்களா?
சார் அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே சிறுலத்தூர் ஜெயம் ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாவில் நம்ம இது ஃபேமஸுங்க சார். இது தென்காசி, விருதுநகர், இது ராம்நாடு, இது திருநெல்வேலியில் இது நம்ம டீலர்ஷிப்லேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்கோங்க சார்.
ஓகே,
அது போக நம்ம கம்பெனி வந்து இது ஆல் ஓவர் இது இந்தியாவுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
சரி சார், நம்ம ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி டீட்டெயில் காமிச்சு விட்றீங்களா?
ஆ சரிங்க சார், வாங்க பார்க்கலாம். சரிங்க சார்.
போகலாமா?
இதோட ஆப்ரேஷன் சிஸ்டம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காமிங்க.
இது போருங்கிறதுனால இது ரெண்டு ரெண்டு இன்ச்சு இது ஹெட் யூனிட் சைஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோங்க சார். இது மொத்த செட்டப்புக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஹெட் யூனிட்னு பேருங்க sir. Non return valve sir.
Right, okay. Reverse ஆகாமல் இருக்கிறதுக்காக தண்ணி வந்து மறுபடியும்
ஆமாம் சார், இங்கிட்டிருந்து தண்ணி வந்து இது இழுக்காமல் இருக்கிறதுக்கு இது பைபாஸ் வால்வுன்னு பேருங்க சார்.
ம் ஓகே
இது அதிகபட்ச தண்ணி ஃபோர்ஸ் போகும்போது நம்ம ரிட்டன் கிணத்துக்கோ இந்த இது ஒரு தொட்டிக்கோ பார்த்தீங்கன்னா இது அந்த ஃபோர்ஸை குறைக்கிறதுக்காக இந்த செட்டப்புங்க சார்.
ஓப்பன் பண்ணி ஃபோர்ஸ்
இது வெஞ்சுரி இன்ஜெக்டர்னு பேருங்க சார். இது நம்ம இதோட பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ இது ஒவ்வொரு கண்ணுக்கும் நம்ம மேனுவலாக இண்டிவிஜுவலாக போய் உரம் போட முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் அந்த உரத்தை ஒரு பக்கெட்டில் தண்ணியில் கரைச்சோ இல்லை லிக்யூடு ஃபார்மில் உள்ள உரத்தை ஒரு பக்கெட்டுக்குள்ளே கரைச்சி விட்டுட்டு இது இந்த ஓசை அந்த பக்கெட்டுக்குள்ளே போட்டுருவாங்க சார்.
போட முடியாது, கஷ்டமாக இருக்கும்.
இது ஒரு ஏர் ரிலீஸ் வால்வு சார்.
ஓகே
அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த லாஸ்ட்டில் தண்ணி இது லாக் ஆயிடுச்சு அப்படின்னா இது மேலே ஏறி லாக் ஆகிக்கிடுங்க சார்.
ஓகே ஆ
சரிங்களா? இது ஒரு ப்ரிவென்ஷன் சார். இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் எல்லா வால்வும் அடைச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அந்நேரம் இது மோட்ரு ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது, இல்லை பைப்பு பிடிங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது வெளியேறிடும் சார்.
ம்
இது இது பக்கத்தில் உரம் கொடுக்குறதுக்கு ஒரு ட்ரம்மு வேணும், அதில் தண்ணி எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதில் ஒரு ஓஸ் காலர் போட்டு இங்கே ஒரு நல்லி இருக்குங்க சார்.
ஓகே.
இது வழியாகவும் நம்ம தண்ணி பிடிச்சிக்கலாங்க சார். இதோட பர்பஸ் வந்து இதுதாங்க சார், இதோட பர்பஸ். இப்போ இன்
இந்த கேஜோடைய பர்பஸ் என்ன சார் இது?
சார் இது வந்து நமக்கு தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறக்காக இது ப்ரெஷர் கேஜ் செட் பண்ணுவாங்க சார்.
ஓகே.
இப்போ இன்கேஸ் நம்ம இது வால்வை திறந்து விட மறந்துட்டோம் இது அப்படிங்கிற பட்சத்தில் இதில் உள்ள இது மீட்டர் கேஜ் வந்து கம்ப்ளீட்டாக மேலே ஏறிடுங்க சார்.
ம் ம் ஓகே ஆ ஆ
அது பிடுங்காமல் இருக்கிற இது பக்கத்தில் பைபாஸ் வால்வு இருக்கும் சார்.
ஓகே.
இதை திறந்து விட்டோம் அப்படின்னா மோட்டார்லேருந்து வர்ற தண்ணி இது இது வழியாக வெளியேறிடும் சார்.
வெளியே போயிடும், ப்ரெஷர் ரெடியூஸ் ஆகிடும்,
அங்கே ஒரு வால்வு வந்து இதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்ம இதை இதை அடைச்சிக்கலாங்க சார்.
மூடிக்கலாம். ஓகே.
இது இந்த ஹெட் யூனிட்டில் இது மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபில்டர் மட்டும்தாங்க சார். இது எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை எடுத்து இது மேலே போட்டுருங்க சார். இப்படி இதை பார்த்து கவனம் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பெல்ட்டை கழட்டி இது என்ன செய்யணும்னா இது இந்த வால்வு வந்து இது ஓப்பன் பண்ணி விடணும் சார்.
இந்த வால்வ் ஆ ஓகே ஓகே. தண்ணி இருந்துச்சுன்னா ப்ரெஷர் ரெடியூஸ் ஆகிடும்.
இது உள்ளே இருக்கிற தண்ணியை வந்து இது வெளியேறிடும் சார்.
கரெக்ட். இல்லாட்டி இதில் ஃபுல் லோடடாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம் சார். அது நம்ம திறக்கும்போது நமக்கு தண்ணி மேலே விழுவும், இது வேறு ஒன்றும் இல்லை. இந்த தண்ணி வெளியேறினதுக்கப்புறம் இதை லைட்டாக அமுக்கினீங்கனால இது இது ஓப்பன் ஆயிரம் வந்துடும் சார்.
Okay okay okay.
இதை இது மோட்டார் ஓட்டும் போது உள்ளே வச்சுருங்க. இதை எடுத்துட்டு இதை தனியாக கொண்டு வந்து லைட்டாக இதை ஒரு அலசுங்க சார். இதை லைட்டாக அலசுனாலே இதில் உள்ள டஸ்ட் வந்து நமக்கு வெளியேறிடும் சார். இதை அடுத்து உரம் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேங்க சார். பக்கத்தில் வாங்க. இது தண்ணியில் கலந்து இது உரம் வச்சுக்கிறோன்னு வச்சுங்களேன். இது இந்த வால்வை ஃபஸ்ட்டு இது ஓப்பன் பண்ணிடணும் சார். நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது இந்த த்ராட்டில் வால்வை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணணும் சார்.
ஓ, இதில் விட்ட பிறகு அதில் டைட் பண்ணிகிட்டே வரணும்.
இது ஆமாங்க சார். இதில் இது எவ்வளோ பாயிண்டில் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் நமக்கு சவுண்டு கேட்கும் சார். அதே கூட பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா இது எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க சார். நமக்கு உரம் குறையிறது நமக்கு தெரியும்.
ம்
இது குறையுது பார்த்தீங்களா? இப்போ இது வந்து இது நார்மல் ஸ்பீடுங்க சார். இப்போ நமக்கு இது எடுக்கிற பாயிண்ட் வந்து இது முப்பத்தஞ்சு பாயிண்டில் உரம் எ எடுக்குதுங்க சார். ஸ்பீடு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாங்க சார். உரம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்லோ ஸ்பீடில் கொடுக்கறது பெட்டருங்க சார். இந்த வெஞ்சுரி கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் அந்த தண்ணி ஃபோர்ஸை பொறுத்த அளவுக்கு இது அறநூறு லிட்டர்லேருந்து எண்ணூறு லிட்டர் வரைய இது உறிஞ்சி எடுக்குங்க சார். இது உரம் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் பழைய பொசிஷனில், அதாவது இந்த கருப்பு கலர் ஓரிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே வர்ற வரைய இது லூஸ் பண்ணணுங்க சார். இது கம்ப்ளீட்டாக இதை ஃபுல்லாக இது லூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இதை அடைக்கணுங்க சார். அவ்வளோ. உரம் கொடுக்கும்போது மட்டும் இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடணும். ஃபில்டரில் இது ஃபில்ட்ரு ஆகாமல் வர்ற இது மண் மகளி வந்து பைப்பில் டெபாசிட் ஆகிருக்கும் சார். இது அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளஷ் வால்வை லைட்டாக ஓப்பன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இது மோட்ரு ஓடும்போது அந்த தண்ணியில் இது மண் மகளியெல்லாம் இது வெளியே இது வெளியே வந்துடும் சார். வெளியே வந்ததுக்கப்புறம் இதை ஃபுல்லாக இது டைட் பண்ணிடணுங்க சார்.
ஓகே சார், ரொம்ப thanks sir.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப பொறுமையாக நீங்கள் வந்து எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நீங்கள் வேலையை உங்கள் ஆளுங்களை நல்லா பர்ஃபெக்டாக பண்ணாங்க.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப பர்ஃபெக்டாக வேலை முடிஞ்சிச்சு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை முடிஞ்சது. இது வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.